ஹாய்ங்க, நான் பிரியா. இன்னைக்கு காலையில் ஜோஷ்னியும் லக்ஷிதாவையும் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டேங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலான்ட்டு போனேன். அம்மா வந்து காய் கட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதனால் உட்காந்து டைனிங் டேபிளில் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மாவே வந்து டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டியான்னு கேட்டாங்க. இன்னும் இல்லை அப்படின்னு சொன்னங்காட்டிக்கு அம்மா சரி சேர்த்து சட்னி அரைக்கிறேன், சாப்பிட்டுட்டே போயிரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் காய் முடி காய் கட் பண்ணி முடிச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா அம்மா வந்து பாவக்காய் குழம்பு வச்சுருந்தாங்க. புளிக்குழம்பு அம்மா வச்சா சூப்பராக இருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஃபஸ்ட்டே பாவக்காய் எண்ணெயில் வணக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் குழம்புக்குள்ளே போடுவாங்க. அப்புறம் தேங்காய் சட்னி கொஞ்சம் சேர்த்தி அரைச்சிட்டாங்க, ஏன்னா நானும் போயிருந்ததுனால. அம்மா எப்போவுமே காலையிலேயே சமைச்சு முடிச்சிருவாங்கங்க. பதினோரு மணிக்குள்ளேலாம் வேலையெல்லாம் முடித்து குளித்து ரெடியாக இருப்பாங்க. அப்புறம் ப அம்மா வீட்டுக்கிட்ட நிறைய செடி வச்சுருக்காங்கங்க. அதில் வந்து செவன் டேஸ் வந்து ஒரு பதினஞ்சு மொக்கு இருக்குங்க. ஒரே நாளில் அவ்வளோ பூ பூக்கும். அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா, செடி வந்து கீழால் படர விட மாட்டாருங்க. எல்லாமே கொஞ்சம் மேலே போகிற மாதிரி படர விட்டுருவார். அது வளர வளர கீழே இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டுட்டே வருவார். அப்போ தான் அந்த செடி வந்து மேலே போகும். மரம் மாதிரி இருக்குங்க. கீழே வந்து நடக்கிற போது டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த சந்து வந்து ஒரு நாலரைலேருந்து ஒரு மூன்றரை மூன்றையிலேருந்து நாலரைக்குள்ளே தான் இருக்கும் அடி. அதில் நாம் நடக்கணும், செடி வச்சுருந்தாலும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவார். கீழே வளர வளர கட் பண்ணி விட்டு அது மேலே போயிடும். அரளியுமே அப்படி தான். அரளியுமே நிறைய பூ பூக்கும். அப்புறம் இந்த தெவலை பூ தெவலை அரைச்சி போடுறதுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு என்னென்ன செடி வேணுமோ அத்தனையுமே எங்கள் வீட்டில் இருக்கும். தின்னூர் பத்தினி, துளசி, கற்பூரவள்ளி, இந்த மாதிரி தெவலைக்கு தேவையான எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கும். அப்புறம் பச்சை மிளகா பாருங்கள், ஒரே ஒரு செடி தான் இருந்தது. அதில் அத்தனை பச்சை மிளகா, நிறைய பச்சை மிளகா காய்ச்சிருந்ததுங்க. அப்போ தான் அம்மா காய்க்கு பச்சை மிளகா இல்லை போய் என்னை வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். சந்தில் வந்து பார்த்தா அவ்வளோ பச்சை மிளகா, அதை எல்லாமே பொறிச்சு கொடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் வெத்தலை செடியும் அப்படிதாங்க. கருவேப்பிலை செடி இருக்குது, வெத்தலை செடி இருக்குது, ஜாதிப்பூ செடி இருக்குது. வெத்தலை செடி அப்படியே படர்ந்து இருக்குங்க. எங்கேயுமே நான் இந்த மாதிரி செடி பார்த்ததே இல்லை. எங்கள் அப்பா நல்லா பாதுகாப்பு பண்ணுவார் செடிக்கு. தூங்கி எந்திரிச்சோன்னையும் ஃபஸ்ட்டு செடிக்கெல்லாம் பக்கெட் பக்கெட்டாக தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு தான் அவங்க மித்த வேலையே பார்ப்பாங்கங்க. அதுக்கப்புறம் பப்பாளி மரமும் இருக்குதுங்க. முதல்ல வந்து மாதுளம்பழ மரம் இருந்தது. மாதுளம்பழம் பூச்சி பிடிச்சங்காட்டிக்கு பப்பாளி வச்சோம். பப்பாளியுமே நல்லா ஹைட்டாக போயிடுச்சு. நிறைய காய் காய்க்குதுங்க. காயுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பொறிச்சிட்டேங்க. நான் ஒரு நாலு பூ மட்டும் பொறிச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் கருவேப்பிலை அம்மா தாளிக்கிறதுக்கு வேணும்னு கேட்டாங்கன்னு. பச்சை மிளகாயும் பாருங்கள், பச்சை மிளகாய் எவ்வளோ இருந்ததுன்னு ஒரு செடியில். அப்புறம் பப்பாளி எல்லாம் பொறிச்சு பொறிச்சு பழுக்கிறதுக்காக வச்சுருந்தாங்கங்க. அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இதில் நானும் ரெண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் அம்மா வந்து தோசை சுட்டு கொடுத்தாங்கங்க. சுட சுட தோசையை சாப்பிட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேங்க. சரிங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.